தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம். தமிழகத்தில் தொடரும் கொலைகள், சட்டசபையில் ஸ்டாலின் விளக்கம். தமிழகத்தில் நேற்று ஒரே நாளில் நான்கு பேர் படுகொலை செய்யப்பட்டனர். இது தொடர்பாக சட்டசபையில் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி கேள்வி எழுப்பினார். இதற்கு முதல்வர் ஸ்டாலின் பதில் அளித்தார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நிலைமை குறித்து இங்கே சில கருத்துக்களை எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் போகிற போக்கில் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இவை குறித்த புள்ளி புள்ளி விவரங்களை இந்த அவைக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். காவல்துறை சுதந்திரமாக செயல்பட்டு குற்றவாளிகள் யாராக இருந்தாலும், எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சட்டப்படியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எந்த விதமான பாரபட்சமும் இதில் காட்டப்படுவதில்லை. குற்ற சம்பவங்கள் நிகழ்ந்த பிறகு மேற்கொள்ளப்படும் துரித நடவடிக்கைகள் ஒருபுறம், குற்ற சம்பவங்கள் நிகழாமல் நடைபெறாமல் இருக்க மேற்கொள்ளப்படும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மறுபுறம் என இரு வகையிலும் காவல்துறை நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக தொடர்ந்து குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகள், கூலிப்படையினர் ஆகியோரின் நடவடிக்கைகள் உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு முன்னெச்சரிக்கை கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு தேவையான இடங்களில் குண்டர் சட்டத்தின் கீழும் கைது செய்யப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அதிமுக ஆட்சி காலத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நிகழ்ந்த கொலைகள் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. இதுதான் கடந்த பன்னாண்டுகளில் நிகழ்ந்த மிக மிக அதிகமான எண்ணிக்கைகள். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நிகழ்ந்த கொலைகள் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. கொரோனா காலத்திலும் லாக்டவுன் இருந்தபோதும் அதிமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் நிகழ்ந்த கொலைகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்று. கடந்த ஆண்டுகளில் வரலாறு இவ்வாறு இருக்க, தற்போது நமது ஆட்சி காலத்தில் காவல்துறை மேற்கொண்டு வரும் கடுமையான நடவடிக்கை காரணமாக கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில்தான் மிக மிக குறைவான எண்ணிக்கையில், அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது கொலைகள் மட்டுமே நிகழ்ந்துள்ளன. இதுதான் உண்மை. இந்த நடுநிலையாளர் இந்த நடுநிலை நடுநிலையாளரும் பொதுமக்களும் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். குற்றங்களை தடுத்து பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்து பொது அமைதியை தொடர்ந்து நிலைநாட்டி தமிழ்நாடு காவல்துறை என்பது தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக முன்விரோதம் காரணமாக நடைபெறும் சில நிகழ்வுகளை வைத்து இந்த அரசின் மீது பழி சுமத்தி அரசியல் ஆதாயம் அடைய நினைப்போர் சென்ற ஆட்சியில் தமிழ்நாட்டு சட்டம் ஒழுங்கு எப்படி சீரழிந்து கிடந்தது என்பதை இங்கே நான் தெரிவித்த புள்ளி விவரங்கள் அடிப்படையில் எண்ணி பார்க்க வேண்டும் என்று கேட்டமைகிறேன். நன்றி, வணக்கம்.
டாஸ்மாக் முறைகேடு விவகாரம் அமலாக்கத்துறைக்கு ஹைகோர்ட் தடை. தமிழகத்தில் டாஸ்மாக் தலைமை அலுவலகம் உட்பட இருபது இடங்களில் சமீபத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இந்த சோதனையில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்திருப்பது தெரியவந்துள்ளதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டது. இதற்கிடையே அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை கேட்டு சென்னை ஹைகோர்ட்டில் தமிழக அரசு மற்றும் டாஸ்மாக் நிறுவனம் சார்பில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்கள் இன்று விசாரணைக்கு வந்தன. வாதங்களை கேட்டறிந்த நீதிபதிகள் டாஸ்மாக் நிறுவனத்திற்கு எதிராக மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது, சோதனைக்கான காரணம் குறித்து விளக்கமளித்து பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்டனர்.
எஸ்டிபிஐ நிர்வாகிகள் இடத்தில் அமலாக்கத்துறை சோதனை. கடை வீட்டில் அலசிய அதிகாரிகள். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அண்ணாஜிராவ் ரோடு பகுதியைச் சேர்ந்தவர் ராஜீக் இரும்பு கடை நடத்தி வருகிறார். எஸ்டிபிஐ கட்சியின் கோவை வடக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார். இவரது வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். பாதுகாப்புக்காக வீட்டை சுற்றிலும் சிஆர்பிஎஃப் போலீசார் நிறுத்தப்பட்டுள்ளனர். இதேபோல் மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் பழக்கடை நடத்தி வரும் எஸ்டிபிஐ கட்சியைச் சேர்ந்த ரீலா என்பவரின் கடையிலும் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி விசாரணை நடத்தினர். சட்டவிரோதமாக அதிக அளவில் பணப்பரிவர்த்தனை நடந்திருப்பதாக சந்தேகத்தின் அடிப்படையில் அமலாக்கத்துறையினர் இந்த சோதனையை நடத்தி வருகின்றனர்.
ஓய்வு பெற்ற எஸ்ஐ கொலை, உதவி கமிஷனர் சஸ்பெண்ட். திருநெல்வேலி டவுனைச் சேர்ந்தவர் ஜாகிர் ஹுசேன் பிஜிலி, வயது அறுபது. சென்னையில் சப் இன்ஸ்பெக்டராக பணியாற்றி இரண்டாயிரத்து ஒன்பதில் விருப்ப ஓய்வு பெற்றார். டவுனில் உள்ள முஸ்லிம் தைக்காவின் நிர்வாகியாக செயல்பட்டார். நிலத்தகராறு காரணமாக ஜாகிர் ஹுசேன் படுகொலை செய்யப்பட்டார். ஜாகிர் ஹுசேன் தாம் ஏற்கனவே நிலப்பிரச்சினையில் கொலை செய்யப்படுவேன் என கூறி வீடியோ வெளியிட்டிருந்தார். அதன்படியே நடந்ததால் அந்த வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த கொலை வழக்கு தொடர்பாக கார்த்திக், அக்பர் ஷா ஆகியோர் கோர்ட்டில் சரணடைந்தனர். முக்கிய குற்றவாளி தௌஃபீக்கை போலீசார் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்தனர். இந்த விவகாரத்தில் டவுன் இன்ஸ்பெக்டர் கோபாலகிருஷ்ணனை சஸ்பெண்ட் செய்து கமிஷனர் சந்தோஷ் உத்தரவிட்டார். ஜாகிர் ஹுசேன் உயிரோடு இருந்தபோது அளித்த புகாரில் உரிய நடவடிக்கை எடுக்காத உதவி கமிஷனர் செந்தில்குமாரை சஸ்பெண்ட் செய்து டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். செந்தில்குமார் தற்பொழுது கோவை மாநகர சிறப்பு நுண்ணறிவு பிரிவில் உதவி கமிஷனராக பணியாற்றி வந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழகம் திரும்பிய பதிமூன்று மீனவர்கள், காரைக்கால் மீனவர் அட்மிட். இலங்கை சிறையில் இருந்து தமிழக மீனவர்கள் பதிமூன்று பேர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால் மீனவர்கள் பதிமூன்று பேரை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அவர்களின் இரண்டு விசைப்படகுகளையும் கைப்பற்றினர். இலங்கை கடற்படையினர் துப்பாக்கியால் சுட்டதில் காரைக்கால் மீனவர் செந்தமிழ் என்பவரின் வலது காலில் காயம் ஏற்பட்டது.
இலங்கை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இலங்கை அரசிடம் இந்திய தூதரக அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். தமிழக மீனவர்கள் பதிமூன்று பேரை இலங்கை நீதிமன்றம் விடுவித்தது. அதைத் தொடர்ந்து மீனவர்கள் பதிமூன்று பேரும் கொழும்புவில் இருந்து சென்னை வந்தனர். அவர்களை தமிழக மீன்வளத்துறை அதிகாரிகள் வரவேற்றனர். காலையில் காயமடைந்த காரைக்கால் மீனவர் செந்தமிழ் அமைந்தகரையில் உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். எஞ்சிய பனிரண்டு மீனவர்கள் அவரவர் சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. Lion date syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழகத்தின் டாஸ்மாக் மது விற்பனையில் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதை கண்டித்து டாஸ்மாக் தலைமையகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை பாஜகவினர் சமீபத்தில் அறிவித்தனர். ஆனால் அக்கட்சித் தலைவர்களை போலீசார் வீட்டில், வழியில் தடுத்து கைது செய்தனர். கைதான மாநில தலைவர் அண்ணாமலை போராட்டம் தொடரும் என கூறியிருந்தார். அதன்படி டாஸ்மாக் கடைகளில் முதல்வர் ஸ்டாலின் படத்தை மாட்டும் போராட்டத்தை பாஜகவினர் முன்னெடுத்துள்ளனர். இது அப்பா கடை, ஆயிரம் கோடி ஊழல், டாஸ்மாக் குற்றவாளி போன்ற வாசகங்கள் அடங்கிய ஸ்டாலின் போட்டோவை ஒட்டி வருகின்றனர். இதற்கு எதிர்வினையாற்றும் வகையில் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி நகரில் உள்ள டாஸ்மாக் கடைகள் முன் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் போஸ்டரை திமுகவினர் ஒட்டியுள்ளனர். அதில் அண்ணாமலை சாட்டையால் அடித்துக் கொள்ளும் படம் இடம்பெற்றுள்ளது. சங்கிகளின் கவனத்திற்கு என்ற தலைப்பில் இக்கடையில் தமிழக அரசு நிர்ணயம் செய்த விலையை விட கூடுதல் விலைக்கு மது வகைகள் விற்கப்படுவதில்லை என்று கூறப்பட்டுள்ளது. இந்த போஸ்டர் ஒட்டப்பட்ட டாஸ்மாக் கடைகளிலேயே பாட்டிலுக்கு பத்து ரூபாய் கூடுதலாக வசூலிக்கப்படுகிறது. இதை கவனத்தில் கொள்ளாமல் திமுகவினர் போஸ்டர் ஒட்டியுள்ளனர்.
சாதிக்க பிறந்த சுனிதா உலகையே மாற்றுவார். குஜராத்தில் உள்ள உறவினர் நெகிழ்ச்சி. சர்வதேச விண்வெளி மையத்தில் சுமார் ஒன்பது மாதம் தங்கியிருந்த சுனிதா வில்லியம்ஸ் சக விஞ்ஞானிகளுடன் நேற்று அதிகாலை பத்திரமாக பூமிக்கு திரும்பினார். தற்பொழுது அவர் நாசாவின் கட்டுப்பாட்டில் நாற்பத்தி ஐந்து நாள் மறுவாழ்வு சிகிச்சை மற்றும் பயிற்சியில் இருக்கிறார். உலகமே சுனிதாவுக்கு வாழ்த்து தெரிவித்து வருகிறது. சுனிதாவின் குடும்பத்தினர் அளவற்ற மகிழ்ச்சியில் உள்ளனர். குஜராத்தின் அகமதாபாத் நகரில் வசிக்கும் சுனிதாவின் உறவினரான தினேஷ் ராவல் கூறும்போது, சுனிதா மகத்தான செயல் புரிவதற்காக விதிக்கப்பட்டவர். அவர் பூமிக்கு திரும்பிய போது நாங்கள் துள்ளி குதித்தோம். அவர் திரும்பும் வரை ஒரு வகையான அமைதியின்மை எனக்குள் இருந்தது. ஆனால் கடவுள் எங்கள் பிரார்த்தனைகளை கேட்டு எங்கள் சுனியை பாதுகாப்பாக மீட்டு தந்துள்ளனர். சுனிதா சாதாரணமானவர் இல்லை, அவர் இந்த உலகை மாற்றுவார் என தினேஷ் ராவல் தெரிவித்தார்.
मैंने जब यहाँ देखा तो वो बाहर आई, तब हम लोग खुशी से कूद पड़े थे। इस उम्र में भी मैं मेरे बैठक पर से खड़ा होकर तालियां बजाने लग गया था। मुझे इतना आनंद हुआ था। कल तक आप लोग हमको मिलते थे, सबके साथ बात करते थे, पर ऐसा लगता था कि कुछ अंदर से कुछ चैन नहीं पड़ता था। और इसमें ऐसा लगता था कि कुछ खराब हो जाएगा, अच्छा हो जाएगा, खराब हो जाएगा। तो बहुत कल परेशान था मैं। मंदिर में गया, यज्ञ करवाया, गांव में माता जी की आराधना सब लोगों ने करवाई। ये सब बातें आज भगवान ने सुनी और हमारी सुनी को वो वापस लाए। हमें बहुत आनंद है, बहुत आनंद है। जब उन्हें देखा तो हमने, आप देख सकते हो कि घर के अंदर भी हमने फूल उछाड़ कर और घर के आगे तोरण लगा दिया। आसोपालव, आसोपालव अपना शुभ प्रतीक है, तो आसोपालव का तोरण लगा दिया और आनंद से हम सब घर के लोग कूद पड़े थे। अमेरिका से सभी टेलीफोन आ गए और सब बच्चों बदल सबने कहा कि पापा सुनीता आ गई, सुनीता आ गई। तो बहुत आनंद हुआ। आज हमारा घर का एक बड़ा त्योहार है, ऐसा मैं मानता हूं।
கூட்டிச் சென்று போலீசுக்கு வெட்டு. சுட்டு தூக்கப்பட்ட கொள்ளையன் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆறாவது புல்லட் காலி. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே வல்லம்படுகை குத்தன் சாலை பகுதியில் வசிப்பவர் கஜேந்திரன். இவரது குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. உடனே கஜேந்திரனும் அவரது மனைவி கார்த்திகாவும் குழந்தையை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அந்த நேரத்தில் வீட்டுக்குள் புகுந்த கொள்ளையன் கதவை உடைத்து உள்ளே புகுந்தான். பீரோவில் இருந்த பத்து பவுன் நகைகள், ஒரு லேப்டாப், ஐம்பதாயிரம் ரூபாயை கொள்ளையடித்து சென்றான். அண்ணாமலை நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து கைரேகை, சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரித்தனர். சம்பவத்தில் ஈடுபட்டது கன்னியாகுமரியைச் சேர்ந்த பழைய குற்றவாளி ஸ்டீபன் என்பதை கண்டுபிடித்தனர். அவனை கைது செய்தனர். கொள்ளையடித்த நகைகளை சித்திலவாடி ஒத்த பனைமரம் அருகே புதரில் மறைத்து வைத்திருப்பதாக ஸ்டீபன் சொன்னான். இடத்தை காட்டச் சொல்லி அவனை போலீசார் அழைத்து சென்றனர். அங்கு சென்றதும் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் கான்ஸ்டபிள் ஞான பிரகாசம் என்பவரை வெட்டிவிட்டு தப்பியோட பார்த்தான். சுதாரித்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் அம்பேத்கர் கொள்ளையனை துப்பாக்கியால் சுட்டார். காலில் குண்டு பாய்ந்து ஸ்டீபன் சுருண்டு விழுந்தான். அவனை போலீசார் மடக்கி பிடித்தனர். கொள்ளையனையும் அவன் வெட்டியதில் காயமடைந்த கான்ஸ்டபிளையும் போலீசார் மருத்துவமனையில் சேர்த்தனர். கன்னியாகுமரி, திருச்சி, கடலூர் என ஸ்டீபனுக்கு இருபத்தி ஏழு கொள்ளை வழக்குகளில் தொடர்பு இருப்பது தெரியவந்தது. கொள்ளையனை போலீசார் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. கொலையாளிகள், கொள்ளையர்கள் என இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் போலீசார் ஆறு பேரை சுட்டுப்பிடித்தது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே சம்பவ இடத்தை எஸ் பி ஜெயக்குமார் பார்வையிட்டார். கொள்ளையன் ஸ்டீபன் மீது இருபத்தி ஏழு வழக்குகள் இருப்பதாக அவர் பேட்டியளித்தார்.
Okay sir.
Annamalai Nagar காவல் நிலையத்திற்கு உட்பட்ட கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு, அதாவது பதினெட்டாம் தேதி அன்று ஒரு ஹவுஸ் பிரேக்கிங் கள்ள கனவு களவு நடந்தது.
News eighteen மேலே தூக்கு சார்.
அதில் வந்து ஒரு வீட்டில் வந்து ப பத்தரை பவுன் நகைகள் வந்து திருடப்பட்டிருந்தது.
நியூஸ் எயிட்டின் மேலே
அதே போல் சிசிடிவி கேமராவும் உடைத்து திருடப்பட்டிருந்தது. இது சம்பந்தமாக அண்ணாமலை நகர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. சிதம்பரம் துணை கண்காணிப்பாளர் ராமத் மேற்பார்வையில் அண்ணாமலை நகர் ஆய்வாளர் அம்பேத்கர் தலைமையில் தனிப்படைகள் அமைத்து இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் பொருட்டு தனிப்படை அமைக்கப்பட்டது. அவர்களுடைய தீவிர விசாரணையின் பேரில் நேற்றைக்கு இரவு அந்த குற்றவாளி, அதாவது கொஞ்சம் அறிவியல் பூர்வமான விசாரணை முடிவில் ஸ்டீபன் என்ற பத்மநாபபுரம் கன்னியாகுமரியை சேர்ந்த ஸ்டீபன் என்பவரை வந்து இப்போ நம்ம கைது செய்திருக்கிறோம்.
கவிநாட்டு சார்.
அவரிடமிருந்து அந்த பத்தரை பவுன் நகைகளையும் வந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. அதுபோல அந்த சம்பவத்திற்கு உபயோகப்படுத்திய இரண்டு சக்கர வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேற்கொண்டு அவருடைய விசாரணை செய்து இன்றைக்கு அதிகாலை அவர் ஒரு சித்தலப்பாடி என்ற இடத்துல வந்து இந்த குற்றத்து குற்ற செயலுக்கு உபயோகப்படுத்திய பொருட்கள், அதாவது ராடு இதெல்லாம் எங்கே வச்சிருக்காங்கன்னு சொல்லும்போது நான் ஒரு புதரில் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஆய்வாளர் தலைமையில் தனிப்படையினர் வந்து அதை அந்த பொருளை மீட்பதற்காக போயிருக்காங்க. அப்போ அந்த பொருளை எடுத்து அந்த ராடை எடுத்து கொடுத்து கொண்டு இருக்கும் பொழுது சடனாக அங்கே அவர் அங்கே அதே இடத்தில் மறைத்து வைத்திருந்த ஒரு கத்தியை எடுத்து தனிப்படை காவலர் ஞானப்பிரகாசம் மேலே வந்து அவருடைய இடது கையில வந்து வெட்டியிருக்காரு. வெட்டி தப்ப முயன்றிருக்கிறார். தற்காப்பிற்காக ஆய்வாளர் அம்பேத்கர் அவர்கள் அவருடைய முட்டி கீழே வந்து சுட்டு பிடித்துள்ளார். பிடித்து இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிஷன் ஆகியிருக்காரு. காவலருக்கும் அந்த கையில நல்ல காயம், அவரும் வந்து இப்போ ஐபி ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு. இந்த ஸ்டீபன் என்பவரோட விசாரணை பேரில் பார்த்தோம்னா அவர் மேல தமிழகம் முழுவதும் ஒன்பது மாவட்டங்கள்ல இருபத்தேழு வழிபறி மற்றும் குற்ற வழக்குகள் இருக்கு. வழிபறினா நம்ம கள்ளக்களவு இதெல்லாம் இருக்கு. அவர்கிட்ட ஈரோடு மாவட்டம், திருப்பூர் நகரம், திருப்பூர் மாவட்டம், நாமக்கல், கரூர், திருச்சி, கன்னியாகுமரி, சிவகங்கை, நம்ம மாவட்டம் கடலூர் மாவட்டம் போன்ற பகுதியில் வந்து இருபத்தேழு வழக்குகள் வந்து குற்ற வழக்குகள் இவர் இருக்கு. இவர் மிகப்பெரிய கொடும் குற்றவாளி. ஸோ அதனால மேற்கொண்டு விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. வேறு எங்கேயாவது வந்து இவருடைய குற்ற வழக்குகள் ஈடுபட்டுள்ளாரா அப்படின்றதையும் நாங்கள் விசாரணை செஞ்சுருக்கோம்.